அரசபாளையம்லாம் இறங்குறவங்க இறங்குங்க. ஏமா அரசபாளையத்துக்கான டிக்கெட் கேட்டா இப்படி முடிச்சு முடிச்சு நின்னுகிட்டு இருக்க, சீக்கிரம் இறங்குமா.
இருங்கய்யா, குழந்தைய இறங்க வேண்டாமா? அதுக்குள்ள கத்துறீங்களே என்ன?
இருங்க, மூட்டை இறக்கணும், வண்டி எடுத்துறாதீங்க. போறியா? அது பச்சை பெயிண்ட் அடிச்ச வண்டி வரும் பாரு.
அப்படி விட்டு கொஞ்சம் மரியாதையா இருக்கும். அதை விட்டுட்டு கைய விட்டு கிணறு தோன்ற மாதிரி நோண்டா இப்படிதான் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் அடிக்கும். வாயில என்ன கொழக்கட்டையா? சொல்றது காதுல விழல? ஐயோ பாவம், ஊமை செவிடு போல இருக்கு. மாரியாத்தா ஆடு வாட்ட சாட்டமா இருக்காரு. பேசுறதுக்கு ஒரு வழி பண்ணுமா? பா பாபா பா பாபா பா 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 பா.
யோ மேனேஜர், செயினை அடமானம் வச்சு சீட்டு விளையாடுனீங்க, எங்க உன் முதலாளி?
வந்துகிட்டே இருப்பா சார். உங்க கையில இருக்க டோக்கன் தீரத்துக்குள்ள வந்துருவார் சார்.
தம்பி, முதலாளி டாக்குமெண்ட்லாம் கொண்டு வா, பணம் தரேன்னாரு. எப்ப வருவாரு?
ஏன் பறக்குறீங்க? வந்துருவாரியா?
இந்தப்பா, இந்த வட்டி தொழில வேற எங்கேயாவது மாத்த சொல்லு. ரெண்டையும் ஒரே இடத்துல வச்சா சரிப்படாது. என்னமோ நாங்க சூதாடி தோத்த மாதிரி எங்களுக்கே வெக்கமா இருக்கு. எப்பயா வருவாரு?
என்னையா கடன் கொடுக்க வந்த மாதிரி பேசுறீங்க? கடன் வாங்க வந்திருக்கீங்க, அதை மனசுல வச்சுட்டு பேசுங்க. இப்ப வந்துருவாரியா?
இப்படி உன் சேலையை பிடிச்சி எடுத்தனா? ஏண்டி என்ன கண்டு ஓடுன? இப்படித்தான் உன்னை கட்டி பிடிச்சனா? ஏன் என்ன கண்டு ஓடன? ஏண்டி என்ன கண்டு ஓடன?
என்ன இது அநியாயம்? ஒரு பொண்ணை நடு ரோட்ல சேலையை பிடிச்சி எடுக்க நல்லா இருக்கா? நீங்க எல்லாம் ஒரு மனுஷனா ஐயா? ஐயா என்ன என்ன ஐயா, வேட்டியை விட்டுருங்க ஐயா, விட்டுருங்க, செய்யாதீங்க ஐயா.
ஏந்தாரா உன்னை இப்படி சேத்துல போட்டு புரட்டி எடுத்தனா? ஏன்டா என்ன திட்டுன? இல்ல இப்படித்தான் உன்னை பட்டு பட்டு நான் அடிச்சேனா? ஏன்டா என்ன திட்டுன? ஏன் என்ன திட்டுன? ஊரே நின்னு ஒழுங்கா வேடிக்கை பார்த்துட்டு இருக்குல்ல, அவங்களுக்கு இல்லாத கரிசம் உனக்கு எங்க இருந்து போட்டுக்கிட்டு வருது? அடுத்த எலெக்ஷன்ல நின்னு எம்எல்ஏ ஆக போறியா? பெருசா வந்துட்டான் போடுங்க.
பங்காளி பங்காளி அப்படி போடு. ஆரம்பிச்சிட்டியா? நினைச்சேன் செனக்குதிரையில ஏறி வரும்போதே இப்படி ஏடா கூட ஏதாவது பண்ணுவேன்னு பண்ணிட்டியே. கல்யாணத்துக்கு போயிட்டு இருந்தேன், இப்படி வேட்டி சட்டை சேராக்கிட்டீங்க ஐயா.
பங்காளி, பாட்டி கல்யாணத்துக்கு மாப்பிள்ள மாதிரி போயிட்டு இருந்தா சகதியில புரண்ட பரதேசி மாதிரி ஆயிட்டா. இவனை இஸ்திரி போட்டு அனுப்பு.
யோ, கல்யாணத்துக்கு அவசரமா போகணுமா? அப்படியே இஸ்திரி போட அனுப்பியா?
அப்படியே எப்படி சாமி இஸ்திரி போடுறது?
இங்க பாரு, என் பங்காளி சட்டையை கேட்டு இஸ்திரி போட சொல்ல, அப்படியே இஸ்திரி போட சொல்லிருக்காரு. அதான் நம்ம பங்காளியோட ஸ்டைலு. அட போடியாண்ணா, என்னடா
ஏதோ தப்புங்க.
ஏது வெள்ளனையே வந்தாப்புல இருக்கு?
வணக்கம். ஆமாங்க, கருக்கல்லே வந்துட்டுங்க.
கருக்கலாவது சருக்கலாவது நான் வர நேரத்துக்கு தான் வர முடியும்.
விதப்பு நேரங்க, ஏதோ பார்த்து கொடுத்தீங்கன்னா.
அச்சடிச்சே தர்றது ஆடி தான் வர முடியும். பத்திரத்தெல்லாம் பார்த்து பொருணோட்ட ரெடி பண்ணு, நான் மிளகா அரைச்சிட்டு வரேன். என்ன வளையபாளையத்துக்கார சௌக்கியம் தானா? என்ன ஜெயிப்பா தோப்பா?
உங்க கிளப்புக்கு வந்து என்னைக்குங்க ஜெயிச்சிருக்கேன்? எப்பவும் போல தோப்பு தான்.
வெற்றி வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, கந்தனுக்கு, வேலனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, கந்தனுக்கு, வேலனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, கந்தனுக்கு, வேலனுக்கு, முருகனுக்கு, கந்தனுக்கு.
பழனியாண்டவனுக்கு அரோகரா. பழனியில ஒரே கூட்டம்னா பஸ் கூட எடுக்கல, 3 சக்கர டெம்போ பிடிச்சி வந்தேனா.
கொஞ்சம் பேசாம இருடா. 15,000 குடியா விட்டது பிடிக்கணும்.
இங்க பாரு கணேசா, அந்த கர்ணன் கூட கேட்டவனுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா இந்த தேவராசு முன்னாடி கை நீட்டி கேட்டவனுக்கு நான் இல்லைன்னு சொன்னதே கிடையாது. போய் வீட்டு பத்திரமோ தோட்ட பத்திரமோ அள்ளிக்கிட்டு வா. எப்ப வேணுமோ எவ்வளவு வேணுமோ நான் தரேன். இப்போதைக்கு நீ வீட்டுக்கு நடைய கட்டு.
அண்ணா, உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணும்?
எனக்கு ஜின்னு.
எனக்கு பிராண்டி.
சாப்பிடு.
அண்ணா, அது லேடிஸ் ஐட்டம்ண்ணே.
என்ன நான் பழமா சாப்பிட்டாலே சீத்தா பழம் கமலாரஞ்சி தான் சாப்பிடுவேன்.
ஓஹோ,
அப்புறம் இது மட்டும் என்ன, எனக்கு பொம்பளை கேட்கணும் ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி, ஊத்திக்கங்க. என்ன வாசனையே காணா? ஐயா ஐயா, என்ன வகுத்த கலக்குது? ஐயோ,
அட பைத்தியக்கார பசங்களா, இதையா குடிச்சீங்க? நான் அடையாளம் தெரியறதுக்காக சீமண்ணை ஜின் பாட்டிலையும் விளக்கண்டைய பிராந்தி பாட்டிலையும் ஊற்றி வச்சிருந்தாண்டா. போய் குடிச்சிட்டீங்களோடா. புடுங்கு புடுங்குன்னு புடுங்க போகுது.
ஐயோ
ஐயோ, இந்த கம்முனாட்டி பேச்ச கேட்டு குடிச்சிருந்தேன், வயித்த கலக்குதே. ஐயோ.
ஐயோ ஐயோ, அண்ணா சீக்கிரம் வாங்கண்ணே. அவசரம் தெரிய மாட்டேங்குது.
ஐயோ
நிம்மதி நிம்மதி. ஐயே, எனக்கு ஒரு இடமே இருங்க, வந்துகிட்டு இருக்கேன். ஐயோ கடவுளையே, ஐயோ
ஏடா பாத்ரூம் இவ்வளவு சுத்தம் பண்ணி வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு என்னாச்சு?
தண்ணி தண்ணியா புடுங்குது, பேதி நிக்க மாட்டேங்குது.
பம்பு செட்ல போற மாதிரி போகுது.
நிக்கணுமா? இப்போ ரெண்டு பேத்துக்குமே நின்னு போயிரும் பாரு. இந்த துணியை நீயாட்டு, இந்த துணியை நீயாட்டு, ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு பேத்துக்கு நின்னு போயிரும் பாரு.
ஏங்க சிவப்பு துணி ஆட்டினா பேர் எப்படிங்க நிக்க?
இந்த சிகப்பு துணி ஆட்டினா தண்டவாளத்துல வர்ற ரயிலே நிக்குது. எது? அவ்வளவு பெரிய ரயிலே நிக்கும் போது இத்து நூண்டு பேதி நிக்காதா? பேதி பேதி நிக்காதா?
எனக்கு பேதியே பரவாயில்லப்பா.
ஐயா எவ்வளவு பெரிய தத்துவத்தை சொல்லிட்டீங்க ஐயா, தப்பா எடுத்துக்கிறாதீங்க, எனக்கு முடியல.
ஐயோ, தாங்கிக்க முடியல இவன் கொடுமை.
இந்த துணியை நீங்களே ஆட்டி விட்டுருங்க.
என்னடா மறுபடியும் நண்டு காலம் உள்ள போயிட்டான்?
நான் ஊமை இல்ல, நான் ஊமை இல்ல. ஏ சுப்புனி, என்னடாச்சு?
கனவு.
கனவு காணாம என்ன பண்ணுவா? காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா தானே.
பொறிகளை கேட்டப்பட்டா 50 பைசா ஒரு ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கலாம். பொண்ணு வேணும்னு கேக்குறானுங்களே, ஏண்டா கடவுளையாவது அழகான ஒரு பொண்ணை பாடுறா, அப்படியே அவங்க அண்ணனுக்கு சேர்த்து தூங்கிட்டியாடா?
ஆமா.
ஆமாவா? என்ன தூங்கிட்டே பேசுறா? சரி, நம்ம பேசிட்டே தூங்குவோம்.
அண்ணா, பஸ்ல பார்த்த பொண்ணு கண்டிப்பா பக்கத்து ஊர்காரியா தான் இருக்கணும். இந்த திருவிழாக்கு எல்லா ஊர்ல இருந்து பொண்ணுங்க வந்திருப்பாளுங்க. கூட்டத்துக்குள்ள நல்லா தேடி பார்த்தோம்னா நிச்சயமா என் கதாநாயகியை கண்டுபிடிச்சிடலாம்.
சுப்பிரமணியா, கொடநாட்டத்துல சுத்தி இருந்தாலும் 4 சுத்து சேர்த்து சுத்தி இருக்கலாம். உன் கூட சுத்துறது வெட்டி சுத்து. அவெல்லாம் வரமாட்டான்.
அண்ணா வரும்ண்ணா, முக்கியமான இடத்துல இருந்து எனக்கு தகவல் வந்திருக்கு.
எங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தா?
சொம்போட வருதா இல்லையான்னு பாருங்க.
நீ தான் மினுக்கு மினுக்குன்னு சட்டை போட்டு சுத்துற. நம்ம ஊர்ல எவ்வளவுமே ஒரு செட் ஆக மாட்டேங்கிறான்.
நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, அதனால பாக்குறது இல்ல.
சார், நீ காலையில இருந்து அந்த இன்ட்ரெஸ்ட் தானே சுத்திட்டு இருக்கிற.
நமக்கு இத்தனை நாளா பொம்பளை நாளா பிடிக்காம இருந்தது. இந்த பொண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு டைப்பா.
என்னப்பா இப்படி மொத்தமா கையை காட்டினா 4 அண்ணன் கீரி புள்ளிக்கு சேவிங் பண்ண மாதிரி வந்துட்டு இருக்கு. இதுல எந்த டிக்கெட்டு?
அது நடு சென்டர்ல மஞ்சள் கலர் பாவாடை பச்சை கலர் ஜாக்கெட் போட்டு வருத அந்த டிக்கெட் தான். சரிதான். வணக்கம்.
யோ, என்ன நீங்க லவ் பண்றீங்க? என்னமோ எலெக்ஷன்ல ஓட்டு கேட்கற மாதிரி இப்படிங்கிறீங்க அப்படிங்கிறீங்க. ஒரு பொண்ணை காலங்காத்தால பார்த்து குட் நைட் அப்படின்னு ஸ்டைலா சொன்னா வாரம் வந்துட்டு போறா.
அது சரி, ஆள் எப்படி இருக்கு?
ஆளு சூப்பரா தான் இருக்கா. நல்ல மூக்கு மூலியமா லட்சணமா. நம்ம சாதி ஜனத்திலேயே இப்படி ஒரு பொண்ணு கிடைக்காது.
யாருக்குமே கிடைக்காதுல்ல?
யாருக்கும் கிடைக்காது, உனக்கும் கிடைக்காது.